ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊரு முழுக்க பிரச்சனையாச்சி. பாவி மனம் தூங்கலையே, கடனை எப்படி அடைக்க தெரியலையே.
என்ன பத்திராளி சந்தோஷமா இருக்கா? ஊர் சனம் பாட்டு பாடிட்டு இருக்கா? ஒத்தையில அத்த மோவன் உன்ன நினைச்சி தவிக்கிறானே.
ஆ, ஒரு மாதிரி தவிப்பா. மனுஷன் வெப்பராளத்துல இருந்து பாட்டு பாடிட்டு இருக்கா. நீர் என்ன வை கோரஸ் பாட வரேரா, கோரஸ்?
ஐயய்ய பத்திராளி, நீ பாட்டு லட்டி பாடுன, சந்தோஷமா இருக்கேன்னு உங்க கூட சேர்ந்து பாட வந்தேன். நீ என்ன இப்படி சொல்லுக? இது என்னட்டி தலையை கட்டி வச்சிருக்க? ஒரு மாதிரி கொண்டை போட்டுட்டு திரிவ, முடியெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு என்னது இது? ஒரு மாதிரி பேசன் பேசனாட்டு இருக்க.
நீர் சமாளிக்காதியும், வெப்பராளத்துல இருக்கேன். நீர் கேட்டேன்னு சொல்லி தானே ராமசாமி பொண்டாட்டிட்ட இருந்து உங்களுக்கு 10,000 வாங்கி தந்தேன். பைசா எங்க போய்? நேத்து ராத்திரியில இருந்து போன் பண்ணிட்டே இருக்கா. கேவலம் வெளியில போறதுக்கு வழி இல்லாம இருக்கேன். கடத்தை அடைக்கணும்னு தெரியாதா? நல்லா வாங்கிக்கிட்டு கொடுக்கறதுக்கு வழி உங்களுக்கு. அப்ப பைசா கேட்டுட்டு இருக்கேன், இப்ப நான் என்ன சொல்றதுக்கு?
இப்போ பத்திராளி, இப்போ பைசா வந்து தாரமுட்டி, சம்பளம் கிடைக்கல இல்ல, சம்பளம் கிடைக்கிட்டு தாரேன்.
சம்பளம் கிடைச்சுன்னு ஒரு மாதிரி அந்த தள்ளி வாயில நீர் அறுப்பு வாங்கிட்டு போயிடாதியும். சம்பளம் ஏன் நம்ம 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவீரு. சம்பளம் கிடைச்சுன்னு இப்ப என்ன செய்வீரு? கொடுக்க வேண்டியது 10,000 ரூபா, வாரம் 1500 ரூபா கொண்டு வரேரு. அதை வச்சுக்கிட்டு சும்மா போட்டு இதை போட்டு டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதே. பைசா எவன்கிட்ட இருந்து வாங்கி கெட்டக்கூடிய வழியை பாரு. எனக்கு மூஞ்ச காட்ட வழி இல்லை தெருவுல. பைசா வாங்கிட்டு வரோம் ஐயாட்ட இருந்து.
யாமுட்டி இப்படி அறுத்து கிழிக்க? ஏட்டி, வாரம் 2000 ரூபா 3000 ரூபா தாரமில்லாட்டி நீ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கின கடத்தை அடைக்கிறதுக்கு இது பண்ணலாம்ல. எல்லாத்துக்கும் நானே நான் என்ன செய்யதுக்கு?
இது சரிப்படாது. நான் எங்கனையும் இட்லி கடை வச்சாது பொழைச்சிக்கிடுவேன். உங்கள்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு மாரடிக்கிறதுக்கு நான் நீர் போவும். எங்கனையும் போய் எவன்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு வந்து எனக்கு தர வழியை பாரு. நான் எங்கனையும் வேலைக்கு போறேன், அவ்வளவுதான்.
சரி விடு, நான் இப்போ வாரேன், நீ பேசாம இரு. வேலைக்கு போயிருவா. இவ வீட்டை ரெண்டு தடவை தூக்கைக்கு முன்னாடி குறுக்கு வலிக்கு இடுப்பு வலிக்குங்க. ஆம்பளைலாம் பிறந்தாதான் வலி தெரியும். சும்மா போட்டுக்கிட்டு வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னா எங்களை மாதிரி வேலை செஞ்சு பாருட்டி. சண்டையே வளர்க்காண்டா. பைசா தான் நான் எவன்கிட்டே இருந்து காலில் விழுந்து வாங்கிட்டு வரேன், பேசாம இரு.
இவர் என்கிட்ட இருந்தே பைசா வாங்கிக்கிட்டு என்னையே அறுத்து கிழிச்சிட்டு போறாரு. முணங்காம போவும், என்னத்தையும் மண்டையில வந்து பறந்துரும். இது சரிப்படாது. அந்த வள்ளிட்ட ஆச்சிட்ட யாட்டையாவது கேட்போம். இது என்ன ஒரு நாய் பொழப்பு இது. பைசாவும் பத்த மாட்டுக்கு, விற்க விலைவாசி எல்லாம் ஒரு போக்கில் ஏறிட்டு போகுது. என்ன செய்யன்னு தெரியல. யாருக்காவது போன போட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்போம்.
ஹலோ யாச்சி, எங்க இருக்கிறியா?
ஹலோ, சொல்லுடி.
ஹலோ யாச்சி, என்ன பண்ணிட்டு இருக்கிறியா?
அந்தரத்துல உட்காந்துருந்து அம்பு விட்டுட்டு இருக்கேன். ஆளுகளை பாரு. எதுக்குடி ஃபோன் பண்ண? சீக்கிரம் சொல்லு.
இப்ப அந்தரத்துல இருந்து அம்பா என்னாச்சு சொல்லுதியா?
அட எடுவட்ட, உனக்கு வாயில அறுத்துக்கிட்டு கூட சொல்லு சொல்லட்டி. எங்க அக்கா வீட்டுக்கு மேலே ஓலை சரியில்லட்டி. வெயில் கிளம்பி மழை வந்துல ஓட்ட உடைச்சலா இருக்குன்னு மாத்துடைக்கு கொஞ்சம் அளவுல ஏறி தொலைஞ்சிட்டேன். இறங்க வழி இல்லாம அங்கே குந்திக்கிட்டு உட்காந்துருக்கேன். எதுக்கு ஃபோன் பண்ண சொல்லு சீக்கிரம்.
எடி உளுந்துராம இறங்கிட்டே கீழே.
மேலே ஏற்றி விட்டுக்கிட்டு உளுந்துடாம இறங்குறான், உளுந்துடாம. ஏய், இரு, இரு, ஓலையை சரி பண்ணிட்டேன், வழி காட்டிட்டு இருக்கேன், இறங்கிருக்கேன். பேசாம இரு. பத்து நாள் நீ சொல்லு, என்ன விஷயமா போன போட்ட?
யாச்சி, ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு, பைசா பிரச்சனை. இந்த நம்ம ஒரு ஆளுக்கு பாவுக்கு கடன் கொடுக்கணும். ஒரு 10,000 உங்க கையில இருக்குமா? அடுத்த வாரம் அவருக்கு சம்பளம் வந்துரும், போட்டு விடுதேன்.
அடுக்கு வாயில அறுப்பு கொண்டாந்து போய் நானும் வெப்பரத்தை சுவாச்சு கலந்து போய் ஓட்டி வீட்டுக்கு வந்து வந்து தின்னுக்கிட்டு திரியா. எனக்கு 10,000 பாட்டி வந்துட்டு இருந்த ஒரு 100 ரூபா செலவுக்கு தந்துட்டு பா. பைசா இல்லாம திரியா, என்கிட்ட வந்து தின்னுட்டு 10,000 தான் போ.
சரி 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 சரி, பொறுமை ஆச்சி, பொறுமை. இது நீங்க கிளிக்க கிளிப்ப பார்த்தா கடன் வாங்கினாலும் பரவாயில்லையே. இப்ப சரி இருக்கட்டும். சரி, ஏதாவது கிடைச்சுன்னா தாங்க. நம்ம போன வைக்க, டென்ஷன் ஆகாதியா. போன வைக்க, போன வைக்க. என்ன பண்ணனு தெரியலையே. ஆச்சிட்ட தான் 5 10ன்னு பிச்சை எடுத்து அவியலே இல்லைன்ட்டாவ. சீ, கடத்தை வாங்கிட்டு வாசப்படி தண்டைக்கு வெக்கமா இருக்கு. என்னைக்கே தாரேன்னே அவ சொல்லுக அளவுக்கு வச்சுட்டேனே. ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
வருத்தப்படாதல, பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். நீ வருத்தப்படாத, வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். திடீர்னு உனக்கு ஒண்ணு ஆயிட்டுனா யாரு பணம் சம்பாதிக்குது? அதனால வருத்தப்படாத. ஏல சும்மா இரியாமல, நானே கேட்ட இடத்துல பைசா கிடைக்கலையேன்னு என்ன செய்யன்னு முழிச்சிட்டு நிக்கேன். இப்படியே போனோம்னா அவன் என்ன சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுருவா. என்ன செய்யலாம்? அவன்கிட்ட கேட்டேன், அவனும் இல்லைங்கான். இவன்கிட்ட கேட்டா இவனும் இல்லைங்கான். ஏல, ஏதாவது ஒரு ஐடியாவை தால. ஐயோ, பைசா இல்லாம போக முடியாது, கொன்னே தீத்துருவாள. ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்லு. நீ தான் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சுல்ல டெண்டிங்லா. இப்போ டெண்டிங்ல ஏதாவது வேலை இருந்துன்னா சொல்லுல. ஏல, அது ட்ரெண்டிங்ல என்ன பாரு, பனியனும் நிக்கரும் போட்டுட்டு பந்தாவா இருக்கனா பார்க்க. பாக்கெட்டை திறந்து பார்த்தா 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. வெளியில மட்டும் நிறைய இருக்க மாதிரி காட்டிக்கிடுவேன். எதுக்கு? எல்லா பயலும் அப்பந்தான் மதிப்பானுவா. உள்ள புடுங்கிட்டு இருக்கிறது அவனுக்கு தெரியும். அப்படி இருக்க பழகு. சரி, நீ வருத்தப்படாத. போன்ல இல்லாததா ஏதாவது சைடுல பிசினஸ் பண்ணலாமான்னு பாக்கேன். போடே, என்ன மனுஷ வாழ்க்கை, 10க்கும் 5க்கும் சிங்கி அடிச்சிட்டு திரிய வேண்டியதா இருக்கு. என்ன செய்யனே தெரியல. என்னை அளவு ஏதாவது ஒரு வேலையை சொல்லு, சைடுல அங்கேயும் போறேன்.
இது யாரு? ஐயோ பாவத்துல, ச்சே சீ, நல்ல மனுஷன் மாதிரி இருக்காரே, என்ன ஆச்சுன்னு தெரியல. வா, இப்படியும் பைசா அனுப்பலாமோ? ஆ, பேசாம இந்த மனுஷன் போட்டாவை போட்டு உதவி பண்ணுங்கன்னு போட்டு விட்டுற வேண்டியதான். பணத்தை வாங்கினார்ல, கேவலம் தான். பரவாயில்ல, போட்டு விடுவோம். இதுக்கு நமக்கு என்ன, நமக்கு பைசா வந்தா போதும். எப்படியாவது அவ கடத்தை அடைச்சிட்டு வெளியே போகணும். இது எப்படி எடிட் எல்லாம் பண்ணுவாவ என்னவோ ஒன்று. சரி, ஏதாவது ஒன்று பண்ணி இது போட்டாவை சரி பண்ணி நம்மளும் போட்டு விடுவோம். ஆ, இது நல்லா இருக்குவா, பார்க்க பாவம் போல இருக்குவா. இதுக்கு எல்லாரும் பாருங்க, அது கொஞ்சம் பாவம் போல இருக்குவான்னு பாருங்க கொஞ்சம். பேர் ராசமலை, மருத்துவ உதவிக்காக உதவி செய்யுங்க. ஆ, இது கொள்ளலாம். எனக்கே இவரை பார்க்க பாவமா இருக்கு. பரவாயில்ல, எப்படியோ ஒரு தொகை சேர்ந்தா கொள்ளலாம். இந்த கடத்தை அடைச்சு தொலைஞ்சிருவோம்ப்பா. எம்மா, இன்ஸ்டாகிராம் வந்தாலே இவ தான் வாரா. இவளுக்கு வேற வேலையே இல்லையா? இவளுக்கு கேவலமா இருக்காதா? கடைசி என்ன கில்லி படத்துல உள்ளதை நடிச்சு போட்டிருக்குது பாரு. சே எம்மா, என்ன சிரிப்பு வருது? ஆ, இது என்னது? இது என்னது இது? இவ அப்பா போட்ட எப்படி இன்ஸ்டாகிராம்ல வந்து? எம்மா, யாருக்கு ஐடி? ஐயே, அம்மாக்கு வச்சிருந்த ஐடியில இருந்து வருது. என்னத்தையும் நோண்டி எடுத்து போட்டிருக்குது பாரு. எம்மா, ஏய், யாரோ 10 ரூபா போட்டுட்டு இருக்கா. ஏதாவது சின்ன பிள்ளைகள் நோண்டி என்னத்தையும் போட்டிருக்கும்னு நினைக்கேன். ஏன்னா எவனாவது ஒருத்தர் 10,000 ரூபா போட்டு விடுங்களேன் அந்த மூஞ்ச பார்த்துக்கிட்டு. எம்மா எம்மா, இது என்னத்தம்மா போட்டு விட்டுருக்க? எடி, என்னது பாத்தியா? எடி, அது பைசா இருந்தா அதை போட்டு விடு. எடி, 10 ரூபா 10 ரூபா வச்சு ஒரு 450 ரூபா பிரிஞ்சிருக்குது. இப்படியே இன்னும் ஒரு 2 நாளைக்கு போட்டுன்னு வைக்கி எல்லா கடத்தையும் தீர்த்துருவேன். எம்மா, அதுக்கு உன் போட்டோவை போட வேண்டியதுதானே? அப்பாவை கேவலப்படுத்திட்டு இருக்கியா? அப்பாக்கு தெரியுமா இது? சீ, என் கூட படிக்க பிள்ளைகள் எல்லாம் பார்த்தா என்ன ஆவதுக்கு? அழிச்சு விடுமா அதை. போனை பத்தி ஒன்றும் தெரியவும் தெரியாது. சொல்லி தந்திருக்கேன், நீ இப்படி எல்லாமா பண்ணிட்டு இருப்ப? அந்த இன்ஸ்டாகிராம்ல நீ போட்டோ பார்க்க தானே, நீ எதுக்கு அது போட்ட? போனை தாமா. ஏடி, ஒன்றும் இல்லடி, அதை அழிச்சு விட்டுறலாம்ல எப்படியும். ஒன்றும் இல்லை, கிடக்கட்டுடி ஒரு 2 நாளைக்கு. எம்மா, நீ என்னம்மா, ஒண்ணுமே உனக்கு புரியாதா? நீ போனை தா முதல்ல.
எடி சீதா.
என்னங்க, இப்ப தானே வேலைக்கு போனேரு, வந்துட்டியே, காபி போடட்டா?
காப்பி எதுக்கு மோரில ஊத்து. எடி, இங்க பாரு, என் அக்கௌண்ட்ல 30,000 ரூபாய் போயிருக்கு. யாருக்குடி ஸ்கேன் பண்ணி விட்ட? ஆ?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. பையன்தான் போனை வச்சிருந்தான், யாருக்கோ பணத்தை அனுப்பிட்டானா? அடே தம்பி, எனக்கு தெரியாதுங்க. யாருக்கு நம்பர்னு கண்டுபிடிச்சிங்களா?
எவனுக்கு நம்பர்னே எனக்கு தெரியல. நான் போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கண்டுபிடிக்க போறேன். வீட்டு பக்கம் போனா மட்டும் கிடைக்கல, உங்க அண்ணன் வீட்டுக்கு கொண்டு அனுப்பி விட்டுருவேன்.
இத போன் எடுத்து யாருக்கெல்லாம் பைசா அனுப்பி விட்ட? ஆ, அம்மா உனக்கு வீடியோ தானே காணிச்சு தந்துட்டு இருந்தேன். யாருக்கு என்ன அனுப்பி விட்டான்னு தெரியல. இந்த மனுஷர் என்ன போட்டு கொன்னுருவாரு. ஐயோ, என்ன நடக்க போகுதோ வீட்டுல.
ஐயோ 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 ஐயோ, ஏட்டி நிறைய ரூபா வந்திருக்கு டி, நிறைய ரூபா வந்திருக்கு. யாரோ பைசா போட்டு விட்டுருக்கேன்னு நினைக்கேன். என்ன பெத்த பகவானே, ஏட்டி நிறைய வந்திருக்கு டி. எம்மா, நீ என்னத்துக்கு என்னமோ பண்ணிட்டு இருக்க, யாராவது பிடிச்சி என்னமோ பண்ணிடுவா. எம்மா, நீ என்னமோ செஞ்சுட்டு இருக்க? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு முதல்ல. அப்பா போனாரு பாட்டி, அவரு கொடுத்த பணத்தை இது பண்ண முடியல. எனக்கு பைசா வந்துட்டு இருக்கு, நீ சும்மா இரு, இது நல்ல வழியா இருக்குடி.
ஏலே ராசமலை, இங்க பாரு, உன்ன மாதிரியே யாரோ போட்டு விட்டுருக்காங்க, வந்து பாரு. என்னதுல இது? பெயர் ராசமலை. ஏன் பேதியில போய் எவள இப்படி பண்ணி வச்சிருக்கான்? நான் நல்லா தானே இருக்கேன், என்னத்துக்குல இது? என்ன 10 ராசா அக்கௌண்ட்னு இருக்குது? அக்கௌண்ட் பேரு 10 ராசா. அது யாரு? அவன் யாருல? உனக்கு தெரிஞ்சவனா? 10 ராசா எவமல இது? எந்த எழுவட்ட பையன் என் பேரத்துக்கு இப்படி போட்டிருக்கு? இதுல மூஞ்சிருக்கு லட்சணத்தை பாரு. ஓ, அவ தான் போட்டிருப்பா. ஏல, கொஞ்சம் இரு, இப்ப வாரேன். எல்லாத்துக்கும் காரணம் அவளாதான் இருப்பா. லே ராசமலை, வந்து பார்த்துட்டு போய், எங்க போற? இன்னைக்கு அவளுக்கு இருக்கு இருல, இப்ப வாரேன். கோலகாலம் காட்டாம இன்னைக்கு விட மாட்டேன் இன்னைக்கு.